மன்னவண்ணானும்டோட்டும் சின்னவன் ஆளுமோ மண்ணில் பிறந்தாலே மறுபடி மண்ணுக்கு இறைதான் இந்த புக்கி அப்பவே இருக்கணும் எப்பட முடியல ஐயா சாமி மன்னவன் நானும் ஐயா பசி சோறு போடுங்க உதவிய பணம் தஞ்சமடைந்த மனைவியை தவிக்க விட்ட பணம் வேண்டாம் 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 எனக்கு வேண்டாம் சோறு போட்டா போதும் பணம் வேணாம் பணம் தாண்டா இவ்ளோ இம்ப்ரூவ் காரணம் எனக்கு பணமும் வேண்டாம்ங்கிற எங்கையும் சாப்பாடு ஹோட்டலும் எப்பா நான் போறேன் அதுல கல்லு போற என்னால முடியாதப்பா கண்டு தெரிஞ்சவனே திணறான் நான் எங்க போறது வேணா வேணாம் சரி என் கூட வர்றியா சோர் போட சொல்றேன் வீடு எவ்வளவு தூரம் இருக்கும் இங்க இருந்து ஒரு ரெண்டு மைல் இருக்கும் டூ மைல் சோறுனா பத்து மைல் பரப்பேன் இப்போ எப்பா டே அழைச்சிட்டோம் தோழர பார்த்து பிடிச்சுன்னு போங்கடா எப்பா டேய் முள்ள முள்ள தம்பி வீடு முள்ளமா போடா எப்பா டே

இவன் குபேரம் மச்சான் போட்டி தூக்கினும் வந்து எட்டனோ வாங்குறான் பிச்சைக்காரன் பயிறான ஒண்ணும் தூக்காமல் சோறு வாங்குறான் உன்னை விட பெரியவன் தான் போடா சேய் நீ இப்படி பேசுறதுனால தான்டா கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான் ஆ டாப்ல வச்சிருக்காரு எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு போடா பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி வேலைங்க கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான் ஒரு இடத்துல உதச்சி தள்ளுவான் இந்த வயலுக்கு அதென்னப்பா அது

என்ன நீ ஏன் எடுத்த உடனே எட்டு நாள் நாலு நாள் கொடுத்துட்டு சத்தம் போடும்போது கூட நாலு நாள் கொடுத்தா ஒழுங்கா போயிருப்போம்ல எடுத்த உடனே எட்டு நாள் அதான் உன்னை போட்டுக்கிட்டு அது இருக்கட்டும் சோத்த போட்டு போறேன் வீட்டுல யாரும் இல்ல உம் வந்தவுடனே போட சொல்ல சரி சரி சோறு போடுறதும் போடுற கொஞ்சம் கறி சோறா போட்டு தம்பி சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுப்பா நாங்க கறி சாப்பிடுறது இல்லையாப்பா வீட்டுல பத்தியமா இல்ல நாங்க ஜீவகாரண்ய கட்சியில சேர்ந்து இருக்கோம் திங்கறதுக்கு கூட கட்சி வச்சுக்கிட்டீங்கடா எவ்வா எவ்வா ஜீவகாரண்ய கட்சின்னா என்ன தம்பி அர்த்தம் அதாவது உயிர்களை கொலை செய்ய கூடாது நீங்க உயிரை கொல்றதே இல்லையா இல்லையே ராத்திரில மூட்டை பூச்சி கிடைச்சா என்னப்பா செய்யறீங்க உனக்கு உண்மையிலேயே திமிரதாண்டா கோச்சுக்காதரா இதெல்லாம் சொன்னா சோறு போடுறீங்களா இல்லையா இது வேற தகுந்தாது எப்பா ஏதாவது ரெண்டு விஷத்தை போட்டு விடுறாப்பா நான் போறேன் எப்பா எனக்கும் சும்மா இருக்காது எப்பவும் இந்த பம்புயோ ஐ லவ் யோ ஏ நீ உண்மையிலேயே பெரிய ஆளப்பா நீ ஒருத்தன் வேண்டாம் போய் தெரியுமா என்ன காந்தா இறந்து ஐயா ஐயா யார் இறந்த ஒரு சினிமா ஸ்டார் காந்தான் ஒரு செத்து போயிட்டான் இறந்து போயிட்டா

சந்திரா என் மறைவி சந்திரா நீ நான் தானடா மோகன் எப்படி இருந்த உடம்பு எப்படி ஆகவிட்டது

இனி வாழ்க்கைக்கு இருக்குமா என்பதை நீ போட்டு பிச்சை எடுத்து சாப்பிட முடியாத இந்த கைகள் நிற்க முடியாத இந்த கால்கள் இவற்றின் ஆதாரத்திலே நிற்கும் இந்த எலும்பு கூடு அவற்றிலே ஒட்டிக்கொண்டு இருக்கும் உயிர் இவை உன் இளமைக்கு தகுந்த இன்பம் அளிக்க முடியுமா என்னால் யோசித்து பார் வேண்டாம் நான் சொல்வதைப் போல் செய் மனம் ஆற சொல்லுகிறே மனம் ஆற சொல்லுகிறேன் நீ பாலுவையை மணந்து வாய்ண்டா வேண்டாம் வேண்டாம் மக்கள் ஏசுவார்கள் மக்களை பற்றி கவலைப்படாதே பாலோ அகோ இந்த நாட்டு மக்களை பற்றி என்றதை கவலைக்கப்படாதே பாலுவோ ஆரம்பத்திலே தூற்றுவார்கள் பிறகு போற்றுவார்களா இந்த மக்கள் என்னுடைய அனுபவம் கொண்டு வா உன் கையை நான் சந்தோஷத்துடன் சாவே நிம்மதியுடன் சாவே என் வேலை முடிந்து விட்டது என் வேலை முடிந்து விட்டது ஐயா பெரியவர்களே

எத்தனையோ உத்தம மனைவிகள் தங்கள் உணர்ச்சிகளை அடக்க முடியாது தவறிவிட்டு அவமானம் வந்து விடுமோ என்று அலறி துளித்துக் கொண்டு ஆத்திலும் குளத்திலும் ஒரு முழக்கயத்திலும் தங்கள் ஆவியை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இனியாவது அந்த கொடுமை நீங்க அழுத அழுது தங்கள் ஆவியை போக்கும் அவளை பெண்கள் வாழ்க்கையினை தலைக்கட்டும் எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்கள் சிந்தும் ரத்த கண்ணீர் நிற்கட்டும் எனக்கு ஒரே ஒரு உபகாரம் செய் எனக்கு செய்யும் உபகாரம் எனக்கு அல்ல இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் இப்பொழுது நான் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதே மாதிரி ஒரு சிலை செய்து இந்த நகரின் நடுவீதிலே வெய்யடா பாலு அதை அனுதினமும் பலரும் வந்து பார்க்கட்டும் உன்னை போன்ற உத்தவர்கள் பார்த்து காறி அதன் முகத்திலே துப்பட்டும் சந்திராவை போன்ற கற்பரசிகள் வாழ்க்கை வளம் பெற அது ஒரு வழிகாட்டியாகும் இருக்கட்டும் காந்தாவை போன்ற சண்டாளிகள் மனம் உடைந்து சாகட்டும் வருங்கால வாலிப மைனர்களுக்கு அது ஒரு ஞாபக சின்னமாகவும் இருக்கட்டும் வெய்யா பாலு அவ்வளவுதான் என் வேலை முடிந்து விட்டது நான் போகிறேன் எங்க போகிறேன் இந்த நிலைகளை எங்கே போகிறேன் என்றா கேட்கிறாய் என்ன எங்கே போகிறேன் தெரியுமா என்றும் திரும்பி வர முடியாத திவ்ய கேத்திரத்திற்கு அங்கே என்னை போன்ற காமலீலை கலைஞர்களின் பறவை எதிர்பார்த்து கொண்டிருப்பேன் தலைமை தாங்க ஐயா நாகரீக உலக வாலிபர்களே கயவரதம் தீடர்களே தாசி லோனர்களே உங்களுக்கு தான் சொல்லுகிறேன் உங்கள் மனங்களை வீட்டிலே தவிக்க விட்டுவிட்டு பேசை விடைய ஆசை விரும்புகளை உங்கள் வாவைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டு இருப்பேன் அங்கே தலைமை வா என் கதையை இந்த நாட்டிலே தினம் தோறும் சொல் திறந்தட்டு மக்கள் என் கதை பட்டி தொட்டிகளிலே சொல் பல நகரங்களிலே சொல் உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே பரப்படா என் கதை Thank <Gülüşmeler> you.